பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வாடிக்கையாளர்களுக்காக நிறைய பிரத்யேகமான மீன்கள், அதுவும் ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டியான தூண்டில் மீன்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம எடுத்துருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் ஆர்டர் பண்ண சொன்னீங்கன்னா 1 ஹவரில் நீங்கள் கேட்கக்கூடிய மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 கிலோ சைஸு பெரிய நெய் மீனுங்க. இதை வஞ்சரம்னு சொல்லுவாங்க. மீன் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மீனோட செதில காமிக்கிற பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. மீன் வந்து அவ்வளோ டெம்பராகவும் இருக்குது. நல்லா பெரிய சைஸ். இதில் நீங்கள் எப்படி துண்டு கேட்டாலும் உங்களுக்கு தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி தருவோம். அதுக்கப்புறமா கருணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருணத்தளிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்லா பெரிய சைஸ் நெத்தலியாகவும் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இந்த மாதிரி கருணத்தளி வந்து மஸ்ட் ட்ரை வெரைட்டினே சொல்லுவோம். அதே மாதிரி சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கரமடி சாலை, நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சாலையும் புது சாலை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா நண்டு, சிவப்பு நண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸ் நண்டு, கிலோக்கு ஒரு 4-5 தான் நிற்கும். நல்லா சத உள்ள நண்டு, ஒவ்வொரு நண்டுலையுமே கால் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அப்புறமா பொட்டு நண்டு, இந்த பொட்டு நண்டு கிலோக்கு ஒரு 7-8 நிற்கும். நல்லா பெரிய சைஸ் நண்டு, கால் உள்ள நண்டு எடுத்துருக்குறோம். திருக்கை, இந்த திருக்கையில் வந்து நீங்கள் முழு மீனாகவும் வாங்கிக்கிடலாம், துண்டாகவும் வாங்கிக்கிடலாம். அப்புறமா கருப்பு வாவல், இந்த கருப்பு வாவல் வந்து இன்றைக்கி 1 கிலோ 900 கிராம் அந்த சைஸில் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இதில் நீங்கள் ஃப்ரை கட்டிங் கேட்டாலும் குழம்பு கட்டிங் கேட்டாலும் உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி தந்துடுவோம். அப்புறமா வெலை மீனில் 2 வகையான வெலை மீன் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி எடுத்தது எல்லாமே தூண்டில் மீன் தான். அதுவும் நல்லா பெரிய சைஸ் மீன். மீனோட கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அரை கிலோ 550 600 கிராம் சைஸ்லேயே இருக்குது. அப்புறமா வெலை மீன்லேயே கிலோக்கு 4 நிற்கிறது. அயலை கண்ணங்குளிச்சாலை ரெண்டுமே கிலோக்கு 6-7 நிற்கிறது. அந்த அயலை கண்ணங்குளிச்சாலையும் நல்ல சைஸில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்ணங்குளிச்சாலை வந்து நல்ல பெரிய சைஸ் கண்ணங்குளிச்சாலையும் கூட பார்த்தீங்களா. ரெட் ஸ்னாப்பர் வந்திருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா. இது வந்து குழம்புக்கு நல்ல ருசியான மீன் ரெட் ஸ்னாப்பர். அதனோட செதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா கொச்சம்பாறை வந்திருக்கு. அந்த கொச்சம்பாறையும் நல்ல பெரிய சைஸ் கொச்சம்பாறை. இந்த கொச்சம்பாறை வந்து பாறை வகை மாதிரி நல்ல ருசியான மீன்களும் கூட. அப்புறமா புள்ளிக்கிழவா வந்திருக்கு. இந்த புள்ளிக்கிழவா பார்த்துக்கிட்டிங்கன்னா தூண்டிலில் பிடிச்ச புள்ளிக்கிழவா. அதனோட செதிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அதை ஓப்பன் கூட பண்ண முடியலை, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புள்ளிக்கிழவா. இன்னும் கடற்கரைகள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொலியை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அப்புறமா சேமீன் அரை கிலோ 3/4 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய சேமீன். இந்த இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.